நண்பர்களே, நீங்கள் பார்த்துருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரே கோட்டில் எப்படி அடையுது பாருங்க கலரு. இது வந்து வாசப்பில் நம்ம வந்து அழுக்குப்பட்டாலும் தொடச்சிக்கலாம். இது எவ்வளோ கரை பட்டாலும் அழுக்குப்பட்டாலும் நம்ம தொடச்சி எடுத்துக்கலாம். ஒரே கோட்டில் எப்படி அடையுது பாருங்க. ஏரியா கவரேஜுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டருக்கு நூற்றி இருபது ஸ்கொயர் ஃபீட் வந்து உங்களுக்கு கவரேஜ் கிடச்சிட்டு இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாசல் ஃபுல்லாகவே இது வந்து பார்த்தீங்கன்னா ஈஸி க்ளீன் டச்சுன்னு சொல்லி இதோட பேர். இந்த எமர்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு சைடு பண்ணுறோம், இந்த டார்க் பண்ணுறோம், ஒரு சைடு லைட் பண்ணுறோம். இதோட சைனிங் நீங்கள் இப்போ கண் கூட பார்க்கலாம். இவ்வளோ சைனிங் இருக்கும்போது எவ்வளோ டஸ்ட் இருந்தாலும் நல்லா வந்து உங்களுக்கு எவ்வளோ அழுக்குப்பட்டாலும் நம்ம தொடச்சிக்கலாம். ஒரே கோட்டில் எவ்வளோ தெளிவாக வந்து அடைஞ்சு கொடுக்குன்னு பாருங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுவாங்க, லைக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு பயனுள்ள வீடியோக்களை மட்டுமே நம்ம சேனலில் இது வரைக்கும் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கிறோம். இப்போ நீங்கள் வந்து எமர்சன் வாங்கி பண்ணுறீங்க, தொடர்ந்து வந்து நார்மலான எமர்சன் பண்ணும்போது இந்த மாதிரி பட்டி வச்சுட்டு நம்ம வந்து அடிக்கும்போது இந்த மாதிரி சைனிங் உள்ளது வாங்கி நம்ம அந்த மாதிரி வாசப்பிள் வாங்கி பண்ணிட்டோம்னா தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அடுத்தடுத்து நம்ம செலவு பண்ண தேவையில்ல. இப்போ அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தான் நீங்கள் வந்து எமர்சன் பண்ணுறது. இப்போ இந்த மாதிரி பண்ணும்போது நீங்கள் பத்து பன்னெண்டு வருஷத்துக்கு நீங்கள் அடிக்க தேவையில்ல. அப்போ வந்து உங்களுக்கு எப்பயுமே வீடு வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இப்போ நீங்கள் இந்த சைடு பார்க்கலாம், நீங்கள் இந்த சைடு லைட் பண்ணியிருக்கிறோம், இந்த சைடு டார்க் பண்ணியிருக்கிறோம்.
இந்த மாதிரி பண்ணும்போது ஒரே கோட்டில் எப்படி அரைஞ்சு கொடுக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி நம்ம பண்ணும்போது நல்லா வந்து ஒரு லைஃப் தரும். ஒரே கோட்டில் தான் குப்புன்னு அரைஞ்சு கொடுக்கு பாருங்க. இப்போ நீங்கள் கண் கூட பார்க்கலாம் எவ்வளோ ஷைனிங் இருக்கு பாருங்க. இந்த ஷைனிங் இருக்கும்போது நம்மளுக்கு எவ்வளோ டஸ்ட்டு பட்டாலும் உங்களுக்கு வந்து அழகாக வாஷபிள் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நம்ம வாங்கக்கூடிய ரோலர் வந்து ரொம்ப வந்து ஸ்ப்ரே கம்மியாக இருக்கிற மாதிரி வாங்கி பண்ணிட்டோம்னா ஷைனிங் பக்காவாக இருக்கும்.
இது நல்லெண்ணெய் இன்னொன்று இருக்குல்ல, தண்ணி போட்டு அதுலேயும் பைப்பில் தண்ணி வரலையா? இன்னொன்று வாங்கினீங்கல்ல.